அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு அழகான அன்பான நினைவூட்டல் ஒன்று. குர்பானி பிராணியை அறுக்கும் போது சில வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். முதலிலே குர்பானி பிராணியை அறுப்பதற்கு முன்னால் நீயத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்தாக்கப்பட்ட இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய குர்பானியை நான் கொடுக்கின்றேன், அல்லாவிற்காக நிறைவேற்றுகின்றேன் என்று நீயத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, பிராணியை அறுக்கக்கூடியவர் கிபிலா திசையை முன்னோக்கியவாறு நிற்க வேண்டும். மூன்றாவது, அறுக்கப்படுகின்ற பிராணியை கிபிலா திசையை பார்த்ததை போன்று படுக்க வைக்க வேண்டும். நாலாவது, அறுப்பதற்கு முன்னால் அந்த குர்பானி பிராணிக்கு நீர் புகட்ட வேண்டும், தண்ணீர் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது, கத்தி, கூர்மையான கத்தியை கொண்டு அந்த பிராணியை அறுக்க வேண்டும். ஆறாவது, பிராணிக்கு முன்னால் கத்தியை கூர்மைப்படுத்த கூடாது. ஏழாவது, ஒரு பிராணிக்கு முன்னால் இன்னொரு பிராணியை அறுக்க கூடாது. எட்டாவது, அறுக்கின்ற பொழுது இரத்த குழாய், உணவு குழாய் போன்றவைகளெல்லாம் சரியான முறையிலே துண்டிக்கப்பட வேண்டும், சரியான முறையிலே அறுக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் அறுக்கும் போது ஒரே அறுப்பில் அறுத்து முடிக்க வேண்டும். முதலில் அறுத்து பிறகு கத்தியை எடுத்து பிறகும் அறுப்பது கூடாது. அப்படி அறுத்தால் அதை உண்ணவோ புசிக்கவோ பிறருக்கு வழங்கவோ கூடாது. ஒரே முறையில் அறுக்க வேண்டும். எட்டாவது, நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான வழிமுறை என்னவென்றால், அறுக்கப்பட்ட பிராணியினுடைய உடலில் இருந்து முழுமையான முறையில் உயிர் வெளியேறியதற்கு பிறகு அதனுடைய தோலை உரிப்பது, மற்ற உறுப்புகளை வெட்டுவதை போன்றான செயல்களை நாம் செய்ய வேண்டும். உயிர் முழுமையாக வெளியேறாமல் அதனுடைய தோள்களை உரிப்பதோ அல்லது அதனுடைய உறுப்புகளை வெட்டுவதோ என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இல்லை. அதே நேரத்தில் மழை நேரமாக இருப்பதினால் நாம் வீட்டுக்குள்ளே வைத்து அறுப்பது நமக்கு ஏற்றமானதாக இருக்கிறது. வீட்டுக்குள் வைத்து அறுப்பதற்கான வழி இல்லை என்றால் ரோட்டுக்கு, தெருவுக்கு நாம் வருகின்றோம் என்றால் உடனே அந்த இரத்தங்களை அந்த வீதியை விட்டும் சுத்தம் செய்து கொடுப்பது அல்லாஹுவின் தூதருடைய சுன்னத்தாக இருக்கிறது. ஏனென்றால் நம் கையை கொண்டோ நாவை கொண்டோ நமது செயல்பாடுகளை கொண்டோ யாருக்கும் எந்த இடையூறும் அளித்துவிடக் கூடாது. அப்படி இடையூறு அளிக்காமல் இருப்பவர் தான் முஸ்லீம். இந்த சுன்னத்துகளை கடைபிடித்து, இந்த வழிமுறைகளை கடைபிடித்து நமது குர்பானி பிராணியை முழுமையாக அறுத்து பலியிட்டு அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.